ஹோம் ஹரி ஹோம் ஹரி ஓம். இன்று பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழன். நமக்காக இந்த அன்னதானம் தொடங்கியவர்கள் நமது பிருந்தாவனத்துடைய அறங்காவலர் ஒருவரான திரு செந்தில்குமார், திருமதி ராஜலட்சுமி குடும்பத்தினர், வள்ளுவர் தியேட்டர் பழனி. இவர் எப்பவுமே ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை அன்னதானம் வழங்கியிருக்காரு. அந்த மாதிரி இந்த அன்னதானம் வந்து முதல் தமிழ் மாதத்தினுடைய முதல் வியாழக்கிழமை, அதனால் பக்தர்களுக்காக அன்னதானம் வழங்கியிருக்காரு. அதே போல் திரு மயில்சாமி குடும்பத்தினர் காசி கோயம்புத்தூர், அவங்க வந்து பத்து கிலோ அரிசி வழங்கியிருக்காங்க. இந்த இரு உபயாலுமே வாழ்க்கையில் எல்லாம் வளம் பெற ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோட பரிபூர்ண கிடைக்கும் சொல்லி நேரத்தில் நாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
அதை எடுக்கட்டுங்களா? இருங்க ஒரு நிமிஷம்.
ரெண்டு எடுத்தீங்களே, உபயோகம் இருக்காங்க.
அதை எடுத்துட்டேன்.
ஆ ஏகாதசி செல்லு எடுக்கணுங்க,
எடுக்கட்டுங்களா?
எடுத்துருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே போல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி வர்றது. அன்னைக்கு வந்து எண்ணெய் காப்பிட்டு இருப்பார். நீங்கள் எண்ணெய் வந்து வழங்கலாம் அல்லது பணமாக தரலாம். திரு கார்த்தி வந்து பசுவுக்காக ரூபாய் வந்து நூறுரூவா தீவனத்துக்காக கொடுத்துருக்காரு. அதே போல் திரு செந்தில்குமார் இருவர் அவங்க வந்து இந்த உள்ள கர்ப்பகிரகத்துக்காக அந்த பாத்திரம் வழங்கியிருக்காங்க. அவங்க உபயோகத்திற்காக. அந்த இருவருமே வந்து வாழ்க்கையில் எல்லாம் வளம் பெற ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய பரிபூர்ண கிடைக்கும்னு சொல்லி அவங்களுக்காகவும் நாம் இந்த நேரத்திலே ப்ளே பண்ணிக்கலாம். இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது ஏகாதசிக்கு மறுநாள் திங்கட்கிழமை இந்த ராகவேந்திர சுவாமியுடைய குரு விஜயேந்திர தீர்த்தருடைய நானூற்றி ஏழாவது ஆராதனை வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. இவர் வந்து அறுபத்தி நாலு கலைகளையும் வல்லவர். நிறைய எந்த கலையுமே தெரியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அறுபத்தி நாலு கலைகளையும் வந்து வல்லவரான விஜயேந்திர தீர்த்தருடைய நானூற்றி ஏழாவது ஆராதனை விழா சிறப்பாக நடக்கிறதுக்கு. நான் காலையில் ஒன்பது மணிக்கு அபிஷேகம், அதை தொடர்ந்து தீபாராதனை, அப்புறம் அன்னதானம் எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக அந்த விஜயேந்திர தீர்த்தரோட ஆராதனை எல்லோரும் கலந்துக்கணும்னு சொல்லி அறங்காவலர் மற்றும் அன்னதான கமிட்டி சார்பாக கேட்டுக்கிறேன். நம்ம பிருந்தாவனத்திலே வந்து பசு இருக்குது. பசுவுக்காக தீவனம். ஹரி ஓம் ஹரி ஓம். ஸ்ரீ ராகவேந்திர குரு சீதா பரிபூர்ண ராமச்சந்திர ராம் சீதா பரிபூர்ண ராமச்சந்திர தீர்த்தம் புரிதோ வரதோ பசு கிருஷ்ணார்பண ரமா ரமண கோவிந்தா கோவிந்தா.